ஜோதிட சாஸ்திரத்தில் சனி பகவான் ரொம்ப சக்தி வாய்ந்தவராக கருதப்படுறாரு. மார்ச் 29ஆம் தேதி ராசியை மாற்றிய பிறகு ஏப்ரல் 28ஆம் தேதி காலை 7:52 மணிக்கு சனி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிரவேசிக்க இருக்கார். இந்த நட்சத்திரம் சனியோட சொந்த நட்சத்திரமாக கருதப்படுது. அதனால் ஏப்ரல் 28 முதல் சனி வலுவடையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. இந்த மாற்றம் சில ராசிக்காரவங்களுக்கு சிறப்பான காலகட்டத்தை அளிக்க போகுது. இந்த காலகட்டம் தொழில் தொடர்பான பல சிக்கல்களை தீர்க்கும். தொழில் முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புக்கான வழிகளையும் திறக்கும். சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறதுனால எந்தெந்த ராசிக்காரவங்க அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மேசராசிக்காரவங்க சனி பகவானோட தனது சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பது மேசராசிக்காரவங்களுக்கு முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடுங்க. அரசு வேலை, நிர்வாகம் சார்ந்த துறைகளில் பணிபுரிகிறவங்களுக்கு வேலையில் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். தனியார் துறையில் வேலை புரிகிறவங்க அலுவலகத்தில் சாதகமான பலன்களை அனுபவிக்கலாம். நீண்ட காலமாக முடிக்கப்படாத வேலைகளை சரியாக முடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய பொறுப்புகள் ஒப்படைக்கப்படுறதுனால பணிச்சுமை அதிகரிக்குங்க. அடுத்த ராசிக்காரவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரவங்க. இந்த மிதுன ராசிக்காரவங்களுக்கு சனி பகவானோட நட்சத்திர பயிற்சி ரொம்ப சாதகமாக இருக்குதுங்க. கடந்த காலத்தில் மிச்சம் வைத்த வேலைகளை முடிக்க இது நட்சத்திர பயிற்சி நல்ல வாய்ப்பை கொடுக்கும். பழைய திட்டங்களை மீண்டும் தொடங்குறதுக்கும் வேலை தொடர்பான சவால்களை எளிதில் சமாளிக்கிறதுக்கும் இது ஒரு சிறந்த காலம்னு சொல்லலாங்க. குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்கள் முயற்சிகள் நல்ல பலன்களை தரும். இந்த நேரத்தில் நிதி ஸ்தானத்தில் வரக்கூடியதுனால இது உங்கள் செல்வத்தை எளிதாக நிர்வகிக்கவும் உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தவும் உதவுது. மிதுன ராசிக்காரவங்களுக்கு வேலையில் முக்கியமான பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசிக்காரவங்க சிம்ம ராசிக்காரவங்க. சிம்மராசிக்காரவங்களுக்கு சனியோட நட்சத்திர பயிற்சி ரொம்ப சாதகமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய பொறுப்புகள், உயர் பதவிகள், அலுவலகத்தில் பெரிய அங்கீகாரத்தை பெறலாம். நிர்வாகம், சட்டம், ஆலோசனை, ஆராய்ச்சி, தொழில்நுட்ப துறைகளில் பணிபுரிகிறவங்க குறிப்பிடத்தக்க வெற்றியை பெறுவாங்க.
கடந்த கால முதலீடுகளில் நிதி ஆதாயங்கள் எதிர்பார்க்கப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் உள்ள பெரியவங்களோட வழிகாட்டுதல் ஆசீர்வாதங்களும் உங்கள் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருக்குதுங்க. அடுத்த ராசிக்காரவங்க யாருன்னு பார்க்கலான்னா மகர ராசிக்காரவங்க. சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிரவேசிப்பது மகர ராசிக்காரவங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். இந்த மாற்றம் அவங்களுக்கு வாழ்க்கையில் பல நன்மைகள் ஏற்படுத்தும். கடந்த காலத்தில் சந்தித்து வந்த சவால்கள் இப்போது முடிவுக்கு வரக்கூடிய காலம் இதுங்க. உடல்நிலை முன்னேற்றம் ஏற்படுவது மகிழ்ச்சி தரும். மார்க்கெட்டிங் மற்றும் நெட்வொர்க் துறைகளில் பணிபுரியவங்களுக்கு பெரிய வெற்றியையும் பெறலாங்க. சகோதர சகோதரிகளுடனான உறவுகள் சிறப்பாக இருக்குதுங்க. மகர ராசிக்காரவங்க நிதி ரீதியாக முன்னேற்றத்தை பார்க்கலாங்க. பல சொத்துக்களை வாங்கும் வாய்ப்புகள் பல்வேறு வழிகளில் உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்த ராசிக்காரவங்க யாருன்னு பார்க்கலாங்க. கும்பராசிக்காரவங்க. கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானோட நட்சத்திர பயிற்சி ரொம்ப நன்மை அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. தற்போது அவங்களோட ஏழரை சனியின் இறுதி கட்டத்துக்கு கடந்து வராங்க. இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்காரவங்க வாழ்க்கையில் பல்வேறு பகுதிகளில் குறிப்பிடத்தக்க லாபங்களை அனுபவிக்க வாய்ப்பு இருக்குதுங்க. கடந்த காலத்தில் முடிக்காமல் விட்ட விஷயங்களை சரியாக முடிக்கவும் முடியுங்க. அவங்க வாழ்க்கையில் நீண்ட காலமாக இருந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படும். வேலையில் அவங்களோட அந்தஸ்தும் நற்பெயரும் உயரும். அவங்க பணத்தை சேமிக்கலாம். பல்வேறு ஆதாயங்களில் இருந்து லாபம் ஈட்டலாம். வெளிநாடு செல்ல விரும்புகிறவங்களுக்கு இது சிறப்பான காலகட்டமாக இருக்குதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். Thanks for வாட்சிங்.